லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுத பதாம்புஜ யுக்ம ருக்ம வியாமோகதஸ்ததிதரான திருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2333வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வாரருடைய பெரிய திருமொழியிலே 9ஆம் பத்திலே வரக்கூடிய 9ஆம் திருமொழியுடைய 2வது பாசுரம், 882வது பெரிய திருமொழி பாசுரம், திருமாலிருஞ்சோலை பாசுரங்கள் 20லே 12. முதலிலே தனியன் கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரங்கொள் மங்கையர்கோன் தூயோன் சொல்மான வேல் நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கியம் ஆரண சாரம் பரசமய பஞ்சு கணலின் பொறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்கு மனம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்று கோலி பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. 882வது பாசுரம். புனைவளர் பூம்பொழிலார் பொன்னி சூழ் அரங்கநகருள் முனைவனை மூவுலகும் படைத்த முதல் மூர்த்தி தன்னை சினைவளர் பூம்பொழில் சூழ் திருமாலிரும் சோலை நின்றான் கனை கழல் காணுங்கொலோ கயல் கண்ணியம் காரிகையே. தாயானவள் தன்னுடைய மகள் பெருமாளை சேர்ந்து அடைந்து இன்பம் அடைகிறாளா, திருமாலிருஞ்சோலை பெருமாளிடம் சேர்ந்து விட்டாளா என்று சந்தேகத்தினுடைய ஆழ்ந்த துக்கத்தோடும் பாடுகிற தாய் பாசுரங்கள் இந்த பாசுரங்கள். இதில் என்ன சொல்லுகிறார் என்றால், புன்னை மரங்கள் வளரப்பெற்ற அழகான சோலைகள் உடையதும் திருக்காவேரியாலே சூழப்பட்டதுமான ஸ்ரீரங்கம் என்கிற பெரிய பெரிய கோயிலில் இருக்கக்கூடிய தலைவனாக, முன்னவனாக, மூன்று உலகையும் படைத்தவனாக, மூன்று உலகிலும் காவலனாக இருக்கக்கூடியவனும் மிக முக்கியமான மூர்த்தியானவனுமான அந்த பெருமாள் பனைகள் மிக்க பூஞ்சோலையால் சூழப்பட்ட திருமாலிருஞ்சோலையிலே நின்று கொண்டு காட்சியளித்துக் கொண்டிருக்கிறான். அப்படி காட்சியளிக்கக்கூடிய அவனுடைய காலினுடைய வீரக்கழலிலே அணிந்திருக்கிற அந்த கழலினுடைய சத்தம் கேட்குமாறு நின்று கொண்டிருக்கிறான். அவனை மீன் போன்ற கண்ணுடைய என்னுடைய பெண்ணான அழகிய மகள் சேவிக்க பெற்றாளோ என்று சொல்லுகிறான். ஸ்ரீரங்கத்திலே புன்னை மரத்திற்கு சம்பிரதாய முறையிலே ஒரு விசேஷம் உண்டாதலால் இங்கே புன்னை மரத்தை சொல்லுகிறார்கள். ஏனென்றால் புன்னை மரம் ஸ்ரீரங்கத்திலே கொண்டாடப்படக்கூடிய மரமாக இருக்கிறது. புன்னை மரங்களால் சூழப்பட்ட, புன்னை மரங்கள் நிறைந்த காவிரி கரையால் சூழப்பட்ட திருவரங்கத்தினுடைய தலைவனாக இருக்கக்கூடிய மும்மூர்த்திகளுக்கெல்லாம் முதல்வனாக இருக்கக்கூடியவன் இங்கே தன்னுடைய காலில் இருக்கக்கூடிய அணிகளின் சப்தம் கேட்கக்கூடிய அளவிற்கு நின்று கொண்டு காட்சி கொண்டிருக்கிறான் திருமாலிருஞ்சோலையிலே. திருமாலிருஞ்சோலை எப்படி இருக்கிறது என்றால் அழகிய பூஞ்சோலைகள் நிறைந்ததாக இருக்கிறது. அந்த பூஞ்சோலையிலே நின்று கொண்டிருக்கிற பெருமாளை என்னுடைய அழகான மீன் போன்ற கண்ணுடைய என்னுடைய மகள் சென்று சேவிக்க பெற்றாளோ என்று தாயானவள் தன்னுடைய மகள் பெருமாளை சேவித்தாளா, பெருமாளோடு சேர்ந்தாளா என்பதை பற்றி சொன்ன அடுத்த பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். புனை வளர் பூம்பொழிலார் பொன்னி சூழ் அரங்கநகருள் முனைவனை மூவுலகம் படைத்த முதல் மூர்த்தி தன்னை சினைவளர் பூம்பொழில் சூழ் திருமாலிருஞ்சோலை நின்றான் கனைகழல் காணுங்கொலோ கயல் கண்ணியம் காரிகையே. காயேன வாச்சா மனசேந்திரிவா அத்தியாத்ராவா பிரகதே சுபாவாது கரோமி எத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாய சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகல விதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்துள்ள ஏற்படுத்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாள்வதற்கு அருள்வாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.